அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. இந்த வீடியோ பதிவு நம்மளுடைய KRISHOBA ACADEMY ஸ்டூடெண்ட்டுக்கான ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. மேலே டிஸ்பிளேல என் நம்பர் தெரியும், ஓகேங்களா? ஸோ என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், அந்த நம்பரை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எதுக்காக இந்த நம்பர் நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ஒரு பயங்கர டிப்ரெஷனில் இருப்பீங்க. அதாவது படிச்சுட்டு இருப்பீங்க, ஓகேங்களா? ஸ்கெடியூல் படிப்பீங்க, ஸ்டடி பிளான் படிப்பீங்க, பாடம் படிப்பீங்க, வீடியோ பார்ப்பீங்க, நோட்ஸ் எடுப்பீங்க, மேக்ஸ் போட்டு பார்ப்பீங்க, எல்லாமே பண்ணுவீங்க. பட் உங்கள் மனசுக்குள்ள ஓரமாக சொல்லிக்க முடியாத, யார்கிட்டா ஷேர் பண்ணிக்க முடியும், யார்கிட்டா சொல்றது, நம்ம வலி எங்கேயாவது யார்கிட்டயா சொன்னா பரவாயில்லையே, வெளியில சொன்னா நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க, நம்ம யார்கிட்ட போய் சொல்றது, சொன்னாலும் புரிஞ்சுக்குவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ரொம்ப மன அழுத்தத்துக்குள்ளாகி அதுக்கு நடுவில் படிச்சுட்டு இருப்பீங்க. கரெக்டா? நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா நம்ம மனசுல இருக்கக்கூடிய வலியை, நம்ம மனசுல இருக்கக்கூடிய ஒரு ஆதங்கம், நம்ம மனசுல இருக்கக்கூடிய ஒரு பெயின் வந்து யார்ட்டையா சொன்னா கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். கரெக்டு தானே? ஆனா அது வீட்டாளுங்கள்ட்ட சொல்ல முடியுமான்னு கேட்டா சொல்ல முடியாது. ஏன்னா வீட்டாளுங்களை சார்ந்து ஒரு சில விஷயங்கள் இருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லலான்னு பார்த்தா அவங்க கேலி கிண்டல் பண்ணிடுவாங்களோன்னு ஒரு பயம் இருக்கும். சொந்தக்காரங்கிட்ட சான்ஸே கிடையாது. இப்போ யார்ட்டையுமே சொல்ல முடியாது, பிள்ளைங்ககிட்டயும் சொல்ல முடியாது. அப்போ மனசுக்குள்ளேயே நம்ம வச்சுக்கிட்டு அது நம்மளே வந்து ஒரு நினைச்சு நினைச்சு அப்பப்ப நினைச்சு நினைச்சு அது வந்து வெளிப்படுத்தாமலே இருக்கிறது என்ன ஆயிடும்னா ஒரு கட்டத்துல வந்து அதுதான் டிப்ரெஷனா வந்து நிற்கும். இப்ப இந்த குக்கர்ல வந்து பார்த்தோன்னா குக்கர் மூடி அந்த அந்த மேல இருக்கிற அந்த விசில் சத்தம் வரலன்னு வச்சுங்களேன், குக்கர்ல அந்த விசில் சத்தமே வரல, ஓகேங்களா? அப்ப என்ன ஆகும், ப்ரெஷர் அதிகமாகி அழுத்தம் அதிகமாக அதிகமாகி குக்கர் உள்ளே வெடிச்சிடும். அது மாதிரி நீங்க உங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அழுத்தத்தை, ப்ரெஷரை நீங்க உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு கட்டத்துல அது வேற மாதிரியான விளைவுகள் வந்து ஏற்படுத்திடும். அது ஹெல்த் இஷ்யூ வரலாம், உங்களால் ஃபோக்கஸ்டாக படிக்க முடியாமல் போகலாம். ஸோ அதனால என்ன சொல்ல வரேன்னா, மேலே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. இந்த நம்பருக்கு நீங்கள், இது என்னோட பர்சனல் நம்பர் தான், நான் தான் வச்சிருப்பேன் நான். உங்களுடைய மனக்கவலை என்னவோ கொட்டி தீர்த்துருங்க, மெசேஜாவோ ஆடியோவோ, ஓகேங்களா? ஏன்னா எல்லாரோட மெசேஜும் ஆடியோவும் நான் அட் டைம்ல பார்க்க முடியாது. நான் எப்போ பார்க்குறேனோ அப்போ உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். அதை படிச்சுட்டு உங்களுக்கு என்ன ரிப்ளை கொடுக்கணுமோ நான் கொடுப்பேன். ஆனால் உங்களுடைய இது என்னன்னா, அப்படி நீங்க கொட்டிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நீங்க மனசுக்கு நிம்மதியா இருக்கு, அப்பாடா நான் யார்ட்டையோ ஒருத்தர் சொல்லிட்டேன்டா, என் மனசுல இருக்கிற எல்லா ஆதங்கத்தையும் எல்லாத்தையுமே நான் வந்து வெளியில சொல்லிக்க முடியாம ஒரு சில விஷயங்கள் இருக்கும், யார்கிட்ட ஷேர் பண்றதுன்னு இருக்கும். அது ஜஸ்ட் நீங்க அதை கொட்டிட்டீங்க அப்படின்னா ஃப்ரெஷ் மைண்டா ரிலீஃபா நீங்க இந்த வருஷத்தை கொண்டு போவீங்க. அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு விஷயம் நான் பண்றேன். இந்த நம்பருக்கு நீங்க அனுப்புங்க. நான் ஃப்ரீ டைம் எப்போ கிடைக்குதோ, அது ஒரு வாரம் ஆகலாம், ரெண்டு வாரம் ஆகலாம் உங்களுக்கு மெசேஜ் ரிப்ளை வரதுக்கு. ஆனால் கண்டிப்பாக நான் பண்ணுவேன். பட் நீங்க அதை மட்டும் நீங்கள் பண்ணுங்க, உங்கள் மைண்ட் ரிலீஃபாக இருக்கும், டிப்ரெஷன் இல்லாமல் ஃப்ரீ மைண்டாக படிக்க ஆரம்பிப்பீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். ஸோ உங்களுக்காக இந்த ஒரு ஸ்டெப் எடுத்திருக்கேன், ஃபாலோ பண்ணிங்க, ஓகேங்களா? Thank you.